நேயர்களே, நம்ம சோப்பு சம்பந்தமாக பல தலைப்புகளில் பல வீடியோக்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோங்க. எல்லாரும் என்ன கேட்குறாங்கன்னா, எங்களுக்கு சோப்பு செய்யறதுக்கு உண்டான வீடியோக்கள் நிறையா கொடுத்துருக்குறீங்க, எங்களுக்கு செய்யறதுக்கு நேரம் இல்லை, நீங்கள் சோப்பு செஞ்சு கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. உங்களுக்கு என்ன விதமான சோப்பு வேணும்? நாங்கள் கஸ்டமைஸ்டாக நாங்கள் சோப்பு செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோங்க. இப்போ நம்ம குப்பைமேனி சோப்பு சொல்கிறோங்க. குப்பைமேனி சோப்புனா எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, குப்பைமேனி பவுடரை வந்து சோப்பாக பண்ணுறாங்க அல்லது ஆயிலாக பண்ணுறாங்க. நம்ம வந்து என்சைமாக பண்ணுறோங்க. மதிப்பு கூட்டல்ங்கிறது அதுதான். தோல் நோய்க்கு முதன்மையான கொடுக்கக்கூடிய என்னதுன்னு பார்த்தீங்கன்னா வெப்பாலை தாங்க. அந்த வெப்பாலையில் மதிப்பு கூட்டப்பட்டு நம்ம சோப்பு செய்கிறோம். அந்த சோப்பு வந்து கிரேடு 1 TFM வந்து 76 அண்ட் எபோ இருக்கணுங்க. பல நாடுகளுக்கு நாங்கள் அனுப்பிட்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு 20 கண்ட்ரிக்கு அனுப்புகிறோங்க. அந்த 20 கண்ட்ரிக்கும் அவங்களுடைய டோர் டெலிவரி பண்ணுறோம். அவங்க என்ன சோப்பு கேட்குறாங்களோ அந்த சோப்பு பண்ணுறோம். அதுவும் நம்ம கிரேடு 1 எக்ஸ்போர்ட் குவாலிட்டி தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோங்க. உங்களுக்கு என்ன சோப்பு வேணும்னாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. அதுக்கு உண்டான மூலப்பொருட்கள் கொடுக்குறோம். அப்படி இல்லாட்டி நாங்களே செஞ்சு உங்களுக்கு கொடுக்குறோம். நேயர்களே, நம்மளுடைய பாரம்பரியத்தில் இருக்கிற 3600 மூலிகைகள் சொல்கிறோங்க. நம்ம சித்த மருத்துவத்தில் சொல்கிறோம். அதில் கிடைக்கிற மூலிகைகளாக இருந்தால் நாங்கள் முறைப்படி மதிப்பு கூட்டப்பட்டு அதில் நான் சோப்பு செஞ்சு கொடுக்குறோங்க. மினிமம் வந்து ஒரு 15 நாளையிலிருந்து 20 நாட்கள் வரையிலும் எங்களுக்கு டைம் வேணுங்க. நேயர்களே, இப்போ நம்ம சோப்பு வந்து எப்படி உங்ககிட்ட ஆர்டர் பண்ணுறது அப்படின்னு கேட்குறீங்க. நம்மளுடைய வீடியோவில் பாருங்கள், 2 நம்பரில் வாட்ஸ்அப்பில் நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு சோப்பு செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் சொல்லுங்க. தரமான தேங்காய் எண்ணெய், கேஸ்டிக் சோடா, ஈவன் பர்ஃப்யூம், வாசனை திரவியங்கள், தரமான கேஸ்டர் ஆயில் நாங்கள் கொடுக்குறோங்க. மூலிகை ஆயில்கள், என்சைம்ஸ் தேவையினாலும் அதுவும் நாங்கள் கொடுக்குறோங்க. நீங்களே உங்கள் அளவுகளுக்கு வீட்டில் செஞ்சுக்கலாங்க. இது எப்படி செய்யணும் அப்படின்னு உங்களுக்கு டவுட் வரும். ஒவ்வொரு நாளும் மாலை 4 மணி முதல் 5 மணி வரை உங்களுக்கு ஏற்படும் சந்தேகங்களுக்கு எங்களை தொடர்பு கொள்ளுங்க. நானோ எனது குழுவினரோ உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்கிறோம். நம்மளுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.